ரெண்டு அக்யூஸ்ட என்கவுண்டர் பண்றதுக்காக அவங்கள ஒரு காட்டுக்குள்ள போலீஸ் டீம் கூட்டிட்டு போறாங்க. அந்த காட்டுக்குள்ள போனதும் அந்த டீம்ல இருக்கிற ஏட்டையா, இந்த காட்டுல இதுக்கு முன்னாடி ஒரு அரக்கனுக்கு கோவில் இருந்துச்சு, அதனால இந்த காட்டுல எந்த இடத்துலயும் ரத்தமும் சிந்தக்கூடாது, சத்தமும் வரக்கூடாது அப்படிங்கிறாரு. இதை கேட்ட அந்த இன்ஸ்பெக்டர் சிரிச்சுக்கிட்டே அந்த ரெண்டு பேரை என்கவுண்டர் பண்றாரு. இப்போ அந்த காட்டுக்குள்ள சத்தமும் வந்துருச்சு, ரத்தமும் சிந்திருச்சு. அந்த இன்ஸ்பெக்டரை சுத்தி இருக்கிற எல்லாரும் மறைஞ்சு போயிடுறாங்க. பயங்கரமான சத்தம் வேற கேட்க ஆரம்பிக்குது. இதை கேட்ட அந்த இன்ஸ்பெக்டர் பயந்து ஓடும்போது தடுக்கி கீழே விழுந்து அவர் கால்ல அடிபட்டுடுது. இப்ப அவர் கையில இருக்கிற வாக்கி டாக்கிய வச்சு வேற யார்கிட்டயாவது பேச முடியுமான்னு பாக்குறாரு. இப்ப இவர் வாக்கி டாக்கில பேசுறது அந்த காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ரெண்டு போலீஸ்க்கு ரிசீவ் ஆகுது. இப்ப அந்த ரெண்டு போலீஸ் அவர்கிட்ட பேசினது மட்டும் இல்லாம அவரோட டீட்டெயில கேட்டு அவர் வேலை பாக்குறதா சொன்ன ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம அவர் இருக்கிற இடத்துக்கு இவங்க போறாங்க. அந்த அடிப்பட்ட போலீஸ் சொன்ன இடத்துக்கு போய் பார்த்தா அவர் அங்க இல்ல. ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் நான் இங்க தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த ரெண்டு போலீஸ்க்கு இவங்க இன்ஃபார்ம் பண்ண ஸ்டேஷன்ல இருந்து கால் வருது. நீங்க சொன்ன நேம்ல எந்த இன்ஸ்பெக்டரும் இல்ல. ரெண்டாயிரத்தி எட்டுல நீங்க சொன்ன பேர்ல ஒரு இன்ஸ்பெக்டர் இங்க வேலை பார்த்திருக்காரு. அவரும் அவரோட டீமும் ரெண்டு அக்யூஸ்ட கூட்டிட்டு போறப்ப காணாம போயிட்டதா அந்த போலீஸ் சொல்றாரு. இதை கேட்ட இந்த ரெண்டு போலீஸ் இந்த வாக்கி டாக்கில இருக்கிறவர்கிட்ட நீங்க இருக்கிறது எந்த வருஷம்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் ரெண்டாயிரத்தி எட்டுன்னு சொல்றாரு. இதை கேட்ட இவங்க குழம்பி போயிடுறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் சொன்ன மரத்துக்கு பக்கத்துல பார்த்தா அவரோட மண்டை ஓடு இருக்கு. காட்டுக்குள்ள போன இந்த போலீஸ்ல ஒருத்தருக்கு அவர் கையில அவருக்கே தெரியாம அடிபட்டு ரத்தம் சிந்துது. அப்ப பயங்கரமான சத்தம் கேட்கவும் ஒரு போலீஸ் தன் கையில இருக்கிற துப்பாக்கி எடுத்து சுடுறாரு.